உறவுகளுக்கு வணக்கம். கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்கவங்களும் தெரு கோடியில ஒண்ணுமில்லாம செத்துக்கிட்டு இருக்கவங்களும் காமனா சொல்ற ஒரே வார்த்தை நிம்மதி இல்லைங்கிறது தான். அப்படிப்பட்ட நிம்மதி நமக்கு கிடைக்கணும்னா நம்ம வாழ்க்கையில செயல்படுத்த வேண்டிய ஆறு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் அசுவி. நம்ம லைஃப்பில் நிம்மதியாக இருக்க கடைபிடிக்க வேண்டிய முதல் டிப் என்னன்னா, நீங்கள் நிம்மதியாக இல்லாத மாதிரி உணர்ந்தீங்கன்னா நீங்கள் உடனே செய்ய வேண்டியது நல்லா ஆழ்ந்து தூங்குறது தான். ஏன் நிம்மதியாக இல்லாத போது தூங்கணும்னா, நாம் தூங்கும்போது மட்டும்தான் எதையும் சிந்திக்கிறது கிடையாது. அதுவே முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு நடந்த பிரச்சனையை நினச்சி நினச்சி இன்னும் அதிகமாக நிம்மதியை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாம் தூங்கி எழுந்த பிறகு நம்மளோட பிரச்சனையெல்லாம் சிறுசாக கூட தெரியலாம், இல்லைன்னா அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோட நிம்மதியை கெடுக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காம இருக்கும்போது அந்த பிரச்சனையை கொஞ்ச நேரம் கேப்பு விட்டு சிந்திக்கும் போது அதுக்கான தீர்வு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தூக்கங்கிறது ஒரு ஆகச்சிறந்த மருந்துன்னே சொல்லலாம். அடுத்ததா ரெண்டாவது டிப் என்னன்னா, கோவிலுக்கு போறதுங்கிறது பொதுவா எல்லாரும் நிம்மதி இல்லாம இருக்கும்போது செய்கிறது தான். அதுலேயும் முக்கியமா மாலை பொழுதுல கோவிலுக்கு போறதுங்கிறது நம்ம மனசை இன்னும் அதிகமா சாந்தப்படுத்துன்னே சொல்லலாம். குறைஞ்சது அரை மணி நேரமாவது கோவிலுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முக்கியமா கோவிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அங்க இருக்கிற சிற்பக்கலைகளை நல்லா ரசிங்க. உள்ள இருக்கிற இறைபக்தியோட ஆழ்ந்து போயிடுங்க. மெயினா நீங்க வெளியில இருக்கும்போது நிம்மதி இல்லாம இருந்த விஷயத்த உள்ள போய் பேசுறதையோ இல்ல சிந்திக்கிறதையோ கண்டிப்பா இக்னோர் பண்ணுங்க. கடைசியா கோவிலை விட்டு வெளியில வரும்போது எல்லாத்தையும் ஆண்டவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற மன நிம்மதியோட வெளியில வாங்க. அப்படி நீங்க வெளியில வரும்போது உங்களோட மனப்பாரம் குறைஞ்சிருக்கிறத உங்களால கவனிக்க முடியும். அடுத்ததா மூணாவது டிப் என்னன்னா, மனம் விட்டு பேசுங்கள். மனம் விட்டு பேசுங்கன்னு சொன்னதும் எல்லார்ட்டையும் உங்க கஷ்டத்தையும் துன்பத்தையும் சொல்லி புலம்பாதீங்க. உங்களுக்கு நெருக்கமான உறவுகிட்ட இல்லைன்னா நேசமிகுந்த நண்பர்கள்ட்ட மட்டும் மனம் விட்டு பேசுங்க. அதை விட்டுட்டு எல்லார்ட்டையும் உங்க பிரச்சனையை ஷேர் பண்ணாதீங்க. அப்படி ஷேர் பண்ணும்போது உங்களோட சோகமும் வருத்தமும் சிலருக்கு சந்தோஷமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட கஷ்டங்களை ஷேர் பண்றதுனால உங்களோட மனப்பாரம் குறைஞ்சி அவங்க மூலமா உங்களுக்கு ஆறுதல் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த ஆறுதல் கண்டிப்பா உங்க நிம்மதியை ரெக்கவர் பண்ணி கொடுக்கும். அடுத்ததா நாலாவது டிப் என்னன்னா, நிம்மதி வேணும்னா நல்லதை யோசிக்கிறதுங்கிறது ரொம்பவும் முக்கியம். முகத்துல சின்னதா ஒரு பிம்பிள் வந்தா கூட மொத்த அழகுமே கெட்டு போன மாதிரி ஃபீல் பண்றது, சின்னதாக ஒரு ஜுரம் வந்துட்டா கூட நாம் செத்து போயிடுவோமோங்கிற மாதிரி கற்பனை பண்ணுறது, பத்து ரூபாயை செலவு பண்ணிட்டு பத்து லட்சம் பறி போன மாதிரி இடிஞ்சு உட்கார்ந்துருக்கிறது, மனம் புண்படுற மாதிரி யாராவது எதையாவது சொல்லிட்டாங்கன்னா அதையே யோசிச்சு சிந்தனையில ஆழ்ந்து போறது. இது மாதிரி தேவையில்லாத சிந்தனையெல்லாம் நம்ம மன நிம்மதிக்கு தீங்கானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடியே அது நடந்துடுமோ இது நடந்துடுமோன்னு நெகட்டிவான சிந்தனையில இருக்கிறவங்க மன நிம்மதியோட இருக்க முடியாதுங்கிறத புரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்ததா அஞ்சாவது டிப் என்னன்னா, பணம், பதவி, குடும்பம், செல்வம் இதுக்கெல்லாம் நேரத்தை செலவழிக்கிற நாம குழந்தைங்க, செல்ல பிராணிங்க, இயற்கை இது கூடவும் கொஞ்ச நேரம் செலவழிக்கணும். உடனேயே குழந்தைய தூக்கி வச்சுக்கிறதோ இல்லை அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ, செல்ல பிராணிகளை வளர்க்குறதோ இல்லை அதை கவனிச்சுக்கிறதோ இல்லை வெளியில் ட்ராவல் பண்ணி நேச்சுரலை ரசிக்கிறதோ இதெல்லாம் நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் குழந்தைங்களோட விளையாடும் போது குழந்தையாவே மாறிடணும். செல்ல பிராணிகளோட இருக்கும்போது, இயற்கையோட பயணிக்கும் போது நீங்கள் அது கூடவே அட்டாச் ஆகிடணும். இப்படியெல்லாம் செய்யும்போது தான் உங்கள் மனசை சாந்தப்படுத்தி கொள்ள முடியும், நிம்மதியாகவும் இருக்க முடியும். கடைசியாக ஆறாவது டிப் என்னன்னா, இப்போ பார்த்தது பூராவும் மன நிம்மதி கெட்டு போன பிறகு செய்ய வேண்டிய டிப்ஸ். அப்போ மன நிம்மதி கெட்டு போகாமல் இருக்க என்ன பண்ணணும்? உடலுக்கும் மனசுக்கும் தினந்தோறும் ஆரோக்கியமான முறையில் பயிற்சி கொடுக்கணும். நாம் எப்பெல்லாம் தேவையில்லாத இல்லைன்னா நம்மளால் மாற்ற முடியாத விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அப்போ நம்ம நிம்மதி கெட்டு போகுது. அதிலிருந்து விடுபடுறதுக்கு உங்களுக்கு உடற்பயிற்சியும் மனசுக்கு தியான பயிற்சியும் தேவை. உடனே வண்டியை எடுத்துக்கிட்டு ஜிம்முக்கும் யோகா சென்டருக்கும் கிளம்பிடாதீங்க. உடற்பயிற்சிங்கிறது வெயிட் அடிக்கிறது, தம்பிள்ஸ் அடிக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டீங்களா? இல்லை தியானம்னா மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுறதுன்னு நினச்சிக்கிட்டீங்களா? அதெல்லாம் கிடையாது. காலை மாலை நேரத்தில் நல்ல இயற்கை நிறைந்த பகுதியில் நடந்து பழகுங்க. அதுவே ஆகச்சிறந்த உடற்பயிற்சி தான். மத்தியான நேரத்தில் மரங்களுக்கு கீழே உட்கார்ந்து மரத்தோட இயற்கை காற்றையும் அதில் இருக்கிற பறவைகளோட அழகிய ஓசையையும் ரசிங்க. அதுவே ஆகச்சிறந்த தியானம்தான். அப்புறம் ஜிம்முக்கும் யோகா சென்டருக்கும் செலவு பண்ணுறேன்னு பண்ணிட்டு அந்த செலவை பார்த்து அதனாலேயே நிம்மதி கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.